உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்க சிறப்பான வழிகள் என்ற தலைப்புக்கு எடுத்துக்காட்டாக சிறுகதை ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். இந்த காணொலியை முழுமையாக கேட்டு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அவநம்பிக்கையுள்ள கூச்ச சுபாவமுள்ள உள்முக சிந்தனை கொண்ட உயர்நிலை பள்ளி மாணவரான கபிலன் அடிக்கடி தன்னைத்தானே விமர்சித்துக் கொள்வார். தனது குறைபாடுகள் மற்றும் தவறுகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறார். தன்னம்பிக்கை குறைவாக இருப்பதால் கபிலன் வகுப்பில் பங்கேற்பதையும் புதிய சவால்களை ஏற்றுக்கொள்வதையும் தவிர்க்கிறார். ஒரு நாள் கபிலனின் ஆசிரியர் ஒரு குழு திட்டத்தை ஒதுக்குகிறார். இதனால் அவர் தனது வகுப்பு தோழர்களுடன் ஒன்றிணைந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. கபிலனிடம் ஆரம்ப தயக்கங்கள் இருந்தபோதிலும் திட்டத்தில் தலைமை பொறுப்பை ஏற்க முடிவு செய்கிறார். கபிலனின் குழு உறுப்பினர்கள் அவரது யோசனைகள் மற்றும் தலைமைத்துவ திறன்களை பாராட்டுகிறார்கள். இது அவரது நம்பிக்கையை அதிகரிக்கிறது. கபிலன் தனது பலங்களையும் பலவீனங்களையும் புரிந்து கொண்டு அவர் நினைத்ததை விட அதிகமாக செய்யக்கூடியவர் என்பதை உணர்கிறார். கபிலன் வகுப்பறைக்கு உள்ளேயும் வெளியேயும் அதிக சவால்களை எதிர்கொள்ளத் தொடங்குகிறார். கபிலன் தனது அச்சங்களை எதிர்கொண்டு அவற்றை தாண்டிச் சென்று தனது திறன்களில் அதிக நம்பிக்கையுடன் இருக்கிறார். கபிலன் தனது புதிய தன்னம்பிக்கையால் அதிகாரம் பெற்றதாக உணர்கிறார். உலகை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறார். இந்த கதையின் நெறிமுறை என்னவென்றால், நம் திறமைகள் குறித்து நமக்கே பல கேள்விகள் எழலாம். நம் தன்னம்பிக்கையை உணராமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை வளர்க்க பழகுங்கள். அதற்கு சிறிய பழக்கங்களை ஏற்றுக்கொண்டு தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். நாம் சிறிய வெற்றிகளை கொண்டாடுவதில்லை. ஆனால் சிறிய வெற்றிகளை கொண்டாடுவது நமக்கு சரியான திசையில் செல்வதற்கான வழியாக இருக்கும். இது உந்துகோலாகி உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். நீங்கள்தான் உங்கள் சிறந்த நண்பன். திட்டமிட்டபடி நடக்காத போது நீங்கள் உங்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளலாம். ஒவ்வொரு தவறுக்கும் உங்களை விமர்சிப்பதற்கு பதில் உங்களிடம் நீங்களே அன்பாக பேசுங்கள். நேர்மறையான சுய பேச்சுக்கள் உங்கள் தவறுகளை மறைப்பவை அல்ல, அவை உங்களுக்கு உற்சாகம் கொடுப்பதாகும். உங்கள் தவறுகளை எண்ணி சோர்ந்து விடாமல் இருப்பதற்கான வழி. ஏதேனும் தவறு நடக்கும்போது வருந்துவது, அதையே எண்ணிக்கொண்டு அமர்ந்து விடுவது எளிது. ஆனால் இது உங்கள் தன்னம்பிக்கையை குலைத்துவிடும். அதற்குத்தான் உங்கள் மனநிறைவு என்பது நிகழ்காலத்தை உணர்த்தும் ஆயுதமாகும். நீங்களே உங்களிடம் நிகழ்காலம் குறித்து பேசுங்கள். அது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி அல்லது தியானத்தின் மூலமாக இருக்கலாம். இதனால் எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து தன்னம்பிக்கையோடு இருப்பீர்கள். இந்த பரபரப்பான உலகில் எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விலக முடியாது. சமூக வலைதளங்கள், செய்திகள் நம்மை நாமே தவறாக எண்ண வைக்கின்றன. குறிப்பாக மற்றவர்களோடு உங்களை ஒப்பீடு செய்யாதீர்கள். உங்களை உயர்த்தும் விஷயங்களை மட்டும் பாருங்கள். உங்களை சுற்றி என்ன இருக்க வேண்டும் என்பதில் கவனம் வைத்தால் உங்கள் தன்னம்பிக்கை பாதிக்கப்படாது. உடற்பயிற்சி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உடற்பயிற்சி செய்யும்போது என்டார்ஃபின் வெளியேறும்போது உற்சாகம் ஏற்படும். எனவே உடற்பயிற்சியில் ஈடுபட்டு தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யவும். உங்களை சுற்றி நேர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள்.
எதிர்மறை நபர்கள் உங்கள் தன்னம்பிக்கையை குலைப்பார்கள். உங்களுக்கு ஆதரவாக உள்ளவர்கள் மூலம் உங்கள் மதிப்பு உயரும். உங்கள் சிறப்பை வெளிக்கொண்டு வரும் நபர்களுடன் தொடர்பு இருங்கள். நன்றி என்பது உங்களின் மனநிலையை மாற்றும் வழியாகும். உங்களுக்கு கிடைக்கும் நல்லது குறித்து நன்றி உணர்வோடு இருக்கும்போது தன்னம்பிக்கை அதிகமாகிறது. நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய விஷயங்கள் குறித்து எழுதி வைக்கலாம்.
வாழ்க்கையில் ஊக்கமளிக்கக்கூடிய, உற்சாகமளிக்கக்கூடிய இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.